நாம் கருங்காலியை பற்றி, ஆன்மீக பரிகாரங்களை பற்றி நிறைய பதிவுகளை கொடுத்துட்டு வரோம். நிறைய பேர் அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்தி பலவிதமான முறையில் வெற்றி கண்டுள்ளீர்கள். அதற்கு எல்லாமே காரணம் சித்தர்கள் தான். ஏன்னா சித்தர்கள் வந்து எண்ணற்ற ஆன்மீக ரகசியங்களையும் ஆன்மீக பரிகார பொருட்களையும் நம் பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. அதை பல குருமார்கிட்ட நம்ம கற்றுக்கிட்ட அந்த கலையை உங்களுக்கு ஒளி மறைவு இல்லாமல் பல விஷயங்களை நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சேனல் வாயிலாக போதிச்சுட்டு வரேன். தற்போது இன்னைக்கு பார்க்கறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கருங்காலி மாலை பார்த்துருப்பீங்க, கருங்காலி கட்டை வாங்கியிருப்பீங்க, கருங்காலி தாயத்தை வாங்கியிருப்பீங்க, கருங்காலில் எண்ணற்ற பொருள் வாங்கியிருப்பீங்க. ஆனால் கருங்காலியில் இருக்கக்கூடிய இந்த அடிபாதத்தில் இருக்கக்கூடிய இந்த வேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் கருங்காலியோட வேர். அது வந்து கருங்காலியில் இருக்கக்கூடிய வடவேர். இந்த கருங்காலியில் இருக்கக்கூடிய வடவேரோட சக்தி அது சொல்லில் அடங்காது, அளவற்ற சக்தி உடையது தான் இந்த கருங்காலியில் இருக்கக்கூடிய வடவேர். நம்ம வந்து தாயத்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலியில் கட்டை தாயத்து அணியிறோம், மாலை அணியிறோம், இந்த மாதிரி எண்ணற்ற ஆன்மீக பரிகார பொருட்களை அணியிறோம். அதோட பல மடங்கு சக்தி வாய்ந்தது தான் அந்த வேர். ஏன்னா அந்த வேர்ல இருந்து தான் அந்த மரமே உருவாகுது. அந்த மரத்துக்கு எவ்வளோ சக்தி இருக்குமோ அதோட பலாயிரம் மடங்கு சக்தி இந்த வேருக்கு இருக்கும். அதனால தான் சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான முறைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்தோட ஒவ்வொரு செடியோட வடவேர் விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெள்ளருக்கனோட வடவேர் எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல குறிப்பிட்ட காலத்துல எடுத்து அதை வந்து முறைப்படி சாப நிவர்த்தி பண்ணி பயன்படுத்தணும் அப்படின்னா சகல தலையணைக்கும் சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிளகரணை, அதே மாதிரி எண்ணற்ற வேர்கள், ஒவ்வொரு புல்லுயிலுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் உண்டு. ஆனா இந்த கருங்காலியோட வேருக்கு என்ன சக்தி, இதை எப்படி பயன்படுத்துறது, எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து பயன்படுத்தினா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கிறோம். இந்த கருங்காலியோட வேறு முறைப்படி நாம் வந்து பூஜை பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா சாப நிவர்த்தி பண்ணி பூஜை பண்ணி அதுக்கு உண்டான மந்திர உரு கொடுத்து இது எடுத்து இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாயத்துல ஒரு எம்டி தாயத்துல இதை அடைச்சி அதற்கு உண்டான அஞ்சனங்கள் சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை ரகசியத்தை கொடுத்தாலும் அந்த அஞ்சன மைன் ரகசிய முறையை கொடுத்துருக்காங்க. பல மூலிகைகள் போட்டு அந்த அஞ்சனங்களை அரைக்கிறப்ப தான் அரைச்சி இந்த வேர்ல வச்சு பயன்படுத்துகிற போது பலவிதமான மாற்றங்கள் நாம் அணியிறப்ப கிடைக்கும். முதல்ல இந்த கருங்காலி வேர் அணிஞ்சா நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்லி சூனியம் ஏவல் காத்து கருப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆளாகி இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த கருங்காலியோட வட வேர்ல தாயத்தா ரெடி பண்ணி அதற்குண்டான அஞ்சனங்கள் வைத்து அதற்குண்டான சக்கரங்கள் இருக்கு, நம்ம எழுதி அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாயத்தை அடைச்சி நாம் அணிஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த பில்லி சூனியம் ஏவல் பிரச்சனையிலிருந்து அவங்களை பாதுகாப்பும் மேலும் வராமல் தடுக்கும். அடுத்ததாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய் தோஷத்தினால ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அல்லது பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் திருமண தடை இருக்கும். அந்த திருமண தடை உள்ள அன்பர்கள் இந்த தாயத்தை கருங்காலியோட வடவேறு எடுத்து தாயத்தை அடைச்சி அதுக்கு உண்டான முறையில வந்து பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் சொல்லி பூஜித்து முருகனோட ஆலயத்துல முருகனோட பாதத்துல வைத்து, இல்லை அம்பாளோட ஆலயத்துல செவ்வாய்க்கிழமையோ அதோட பாதத்துல வைத்து பூஜித்து அணிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா திருமண தடை நீங்கும். குழந்தைங்களுக்கு பயந்த சுபாவம் அதிகமா இருக்கும். வீட்டில் வெடுக்கு வெடுக்குன்னு குழந்தைங்க நைட்ல வந்து பார்த்தீங்கன்னா அலறுவாங்க. அதே போல வந்து எந்திரிச்சு உட்காந்துக்கும். இந்த மாதிரி குழந்தைகள் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்வு எழுத போவோம். அந்த தேர்வை நினைச்சாவே ஒரு பசங்களுக்கோ ஒரு பெண் பிள்ளைக்கோ ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி பயத்தை வந்து போக்கக்கூடிய தன்மை உள்ளது தான் இந்த கருங்காலி வேர் உள்ள தாயத்துக்கு பலன் உண்டு. இது மாதிரி எண்ணற்ற பலன் சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ ரகசியங்கள் இருக்கு. அதே மாதிரி ஒரு தொழில் செய்யறவங்க அவங்களுக்கு பாதுகாப்பு காணிச்சிக்கலாம். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு பொட்டி கடை வச்சிருக்கலாம், இல்லை ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணலாம், இல்லை மிகப்பெரிய ஒரு தொழில் பண்ணலாம். அவங்களுக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி சாதாரணமாக செம்பு தாயத்துல, பித்தாளை தாயத்துல, வெள்ளி தாயத்துல, தங்க தாயத்துல கூட அவங்க வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி இந்த வேறு வடவேறு உள்ள இந்த வேரை எடுத்து கருங்காலி வேரை எடுத்து தாயத்தில் அடித்து அதுக்கு உண்டான எந்திரங்கள் எழுதி அதுக்கு உண்டான அஞ்சனை மை வைத்து பயன்படுத்தினாங்கன்னா 100% தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடையலாம். இது மாதிரி பல விதமான ரகசியம் இருக்கு. இது அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வண்டி வச்சு வாகனம் இயக்குவாங்க. அந்த வாகனத்துல விபத்துக்கள் ஏற்படாத இருக்கிறதுக்கு இந்த கருங்காலி தாயத்துல அதுக்குண்டான விபத்து பாதுகாப்பு எந்திரம்னு ஒரு எந்திரம் இருக்கு. அந்த எந்திரத்தை எழுதி இந்த கருங்காலி வேற வச்சு அதை ஒரு கயிறுல தொங்க விட்டு அவங்க உட்கார இடத்துல டேஷ்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி மிரர்ல தொங்க விடலாம். அதுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும். இது மாதிரி எண்ணற்ற பலன்கள் இருக்கு. இந்த கருங்காலி வட வேர் எடுத்து முறைப்படி இந்த தாயத்துல நம்ம செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கு தேவை உள்ள அன்பர்கள் கீழே இருக்க நண்பர்களுக்கு தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளலாம். கட்டாயம் இது தேவைப்படும் அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேரு, ராசி, நட்சத்திரம், அம்மா பேரு, குலதெய்வம் கட்டாயம் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணணும். வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா 2 நாட்கள் ஆகும். இதை தயார் பண்ணி பூஜை பண்ணி ஒவ்வொரு நபர்களுக்கும் தனிப்பட்ட முறையில நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். இதை பயன்படுத்துகிறப்ப 100% வந்து பார்த்தீங்கன்னா உங்க பல மாற்றங்களை நீங்க உருவாக்கலாம். எல்லாம் வல்ல சித்தர்கள் அருளாலும் கோடி லிங்கேஸ்வரர் அருளாசியாலும் காலபைர அருளாலும் காளி அருளாலும் அங்காள பரமேஸ்வரர் அருளாலும் பரிபூர்ணமாக உங்களுக்கு அனைத்து நன்மையும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். பரிபூர்ணம். ஓம் நம சிவாய். திருச்சிற்றம்பலம்.
தொடர்புக்கு கருங்காலி ஆராய்ச்சியாளரான ஸ்ரீ சேலம் சித்தர் அவர்கள், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தபோவனம், ஸ்ரீ நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம், எண் 71, கம்பர் தெரு, சுப்பிரமணிய நகர், சேலம். செல் 9442781361. மற்றொரு எண் 8608691944.